வணக்கம், good morning, happy morning, wonderful morning. One of the world's most famous persons வந்து ஜாக்மா. ஜாக்மா அலிபாபா அலிபே கண்டுபிடிச்சவர் அண்ட் ஃபைனான்ஷியல் கண்டுபிடிச்சவர். இன்றைக்கி ஜி ஜின்பிங்கோட ரூல்னால் இன்றைக்கி அவர் வந்து எங்கே சரியாக இருக்காரோன்னு தெரில. அலிபாபாலேருந்து அவர் கண்ட்ரோல் போயிடுச்சு. பட் எனிவே our very successful person. Personal லைஃப்பில் பில்லியனியர். சிங்கப்பூரில் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டார். உலகம் ஃபுல்லாக நிறைய அசட்ஸ் வச்சுருக்கிறாரு. அவரை வந்து ஏதோ வாழ விட்ருக்காங்க. Anyway, he is not running Alibaba day to day. அவர் விட்டு ரொம்ப நாள் ஆகுது. அவர் வந்து வாழ்க்கையை பற்றி ஒரு ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த ஸ்பீச்சில் வாழ்க்கையில் தோல்வியை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறாரு. திரும்பி திரும்பி நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, தோல்விங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் வரும். உங்கள் வாழ்க்கையில் வரும், என் வாழ்க்கையில் வரும், எல்லார் வாழ்க்கையிலையும் வரும். தோல்வியை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு நாளைக்கோ இல்லை மூணு நாளைக்கோ ஜாக்மாவோட பிரின்சிபல்ஸை வச்சு நான் பேச போகிறேன். இந்த தோல்விங்கிறது எப்படி வரும்னா, உங்களை நீ வானான்னு புறக்கணிச்சிருவாங்க. ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, நான் வேலைக்கு போகிற ட்ரை பண்ணேன், பத்து பேர் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணாங்க, ஒம்பது பேருக்கு வேலை கிடச்சிருச்சு, ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல, நான் தான். அவரோட பெரிய ட்ரீமே வந்து அவர் கொஞ்சம் இங்கிலீஷ் கற்றுன அப்புறம் ஹார்வர்டில் போய் படிக்கணும்னு. முதல் ஒரு வாட்டி ஹார்வர்டில் அவர் அட்மிஷன் ட்ரை பண்ணி மல்டிபிள் டைம்ஸ் அவருக்கு கிடைக்கல. ஆனால் ஜாக்மா வாழ்க்கையில் கிவ் அப் பண்ணல. இது ஒரு பெரிய பாடம். இதே ஹார்வர்ட் வாரன் பஃபட்டுக்கும் இடம் இல்லைன்னு சொன்ன இடம், வாரன் பஃபட்டும் கிவ் அப் பண்ணல. ஸோ இந்த உங்களை புறக்கணிக்கிறது, தோல்வி அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பார்ட் ஆஃப் the journey. அதாவது திருப்பதி மலை ஏறி முடிச்ச அப்புறம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட சந்தோஷம் இருக்காது. நம்மளோட ரியல் சந்தோஷம் வந்து அப்படியே ஏறுறச்ச தான் நம்மளுக்கு சந்தோஷம். அது மாதிரி ஏறுறச்ச சந்தோஷப்படுங்க. அதனால் ஒரு ஜெர்னியில் புறக்கணிக்கப்படுறதும் ஃபெயிலியரை சந்திக்கிறதும் part of life. Instead of ஐயோ மனசு புறக்கணிச்சிட்டாங்களே, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் மனசை விரக்தியில் விடுறதுக்கு பதிலாக அது ஒரு motivation. என்னையாடா டேய் நான் பண்ணுறேன் பாருடா அப்படின்னு அதை ஒரு மோட்டிவேஷனாக மாற்றணும். மோட்டிவேஷனாக மாற்றி பர்சிவியர் பண்ணணும். அண்ட் அந்த கோலை நோக்கி போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஒரு ஸ்டெப்பு தான் எடுக்க முடிஞ்சதுன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைங்க. அரை ஸ்டெப் எடுக்க முடிஞ்சதுன்னா அரை ஸ்டெப்பு. ஒன்றுமே முடியலையா பரவாயில்ல, உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு திரும்பி எழுந்து நடங்க. பின்னோக்கி போகாத வரைக்கும் கவலையே கிடையாது. அது மாதிரி நீங்கள் பர்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். Persistence and perseverance. பர்சிஸ்டன்ஸ்னால் விடாமுயற்சி, பர்சிவரன்ஸ்னால் ஒரு நாள் விட்டு அடுத்த நாளைக்கு திரும்பி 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 அடி எடுத்து நடக்கிறது. இங்கேருந்து திருப்பதிக்கு நடந்து போனோம்னா ஒரு நாளைக்கு ஒரு கிலோமீட்டர் நடந்தால் கூட ஆறு மாதம் திருப்பதி போயிடுவீங்க. அதனால் ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஈஸியாக அசால்ட்டாக அஞ்சு கிலோமீட்டர் நடந்துடலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா முப்பது நாளில் திருப்பதி போயிடுவீங்க. என்ன, அந்த அஞ்சு கிலோமீட்டரில் படுக்கிறதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணிக்கணும். எந்த இடம் கிடைக்கிறதோ அங்கே படுத்துக்கணும். ஸோ அதே நீங்கள் எட்டு கிலோமீட்டர் ஆக்கிட்டிங்கன்னா இருபது நாள் இருபது போயிடுவீங்க. ஸோ எட்டு கிலோமீட்டர் கார்த்தால் நாலு மணி நேரம், சாயங்காலம் நாலு மணி நேரம் நடந்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் போயிடுவீங்க. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, பண்ண முடியாதுங்கிறது ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி இங்கேருந்து பார்க்கறச்சா திருப்பதிக்கு நடக்கிறது கஷ்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க இங்கேருந்து குருவாயூருக்குலாம் நடந்திருக்காங்க. க்ளீனாக மேப் போட்டு தேடி நடந்து போய் அது வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து பர்சிஸ்டன்ஸு. அதை விட்டுட்டு அவ்வளோ தூரம் போகணுமா, என்னால் முடியுமா, என்னால் முடியலன்னா வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையே போச்சே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு மற்றவங்க உங்களை பார்த்து நம்பத்துக்கு பதிலாக உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வேணும். இதுதான் என்னோடய விஷன், இதுதான் நான் என்னோடய பார்வை, என்னோடது ஒரு தொலைநோக்க பார்வை, இந்த பார்வையை நான் பார்க்குறேன், எனக்கு இந்த ஐடியா இருக்குது, இந்த ஐடியாவை இந்த விஷனோடு நான் ஃபிட் பண்ணி இவ்வளோ தூரத்தில் கொண்டு போய் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. அது வந்து ஸ்கெப்டிசிசம் நிறைய பேர் இருக்கும். அது முடியாதுன்னு சொல்கிறது ஆயிரம் பேர் சொல்லுவோம். நீங்கள் மட்டும் முடியும்னு நினச்சா முடியும். தப்பாயிடுச்சா திரும்பி ஆரம்பித்தா திரும்பி அடுத்த ஐடியா போடுங்க. இன்டர்நெட் அவர் ஆரம்பித்த காலத்தில் இன்டர்நெட்டே வேஸ்ட்டு, இனிமேல் இன்டர்நெட்டில் வியாபாரமே பண்ண முடியாது, இன்டர்நெட்டு ஒரு யூஸ்லெஸ் திங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பல பேர் வந்து அது வயபிளாக இருக்குமா, அந்த வயபிலிட்டியே இல்லை அப்படின்னு பல பேர் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் அப்படியே விட்டுருக்காரு. அவர் பாட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டு போயிட்டு இன்றைக்கி அலிபாபாவும் அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டும் உலகத்தையே டாமினேட் பண்ணுது. மற்றவங்க நோன்னு சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் வந்து டிட்டர் ஆகக்கூடாது. ஆயிரம் பேர் உன்னால் முடியாதுன்னா கூட உங்களுக்குள்ளே வந்து என்னால் முடியும் தம்பி அப்படின்னு பட்டுக்கோட்டை எழுதி நான் பாட்டை மறந்துடாதே, உன்னால் முடியும் தம்பி. அதாவது நீங்கள் என்ன நினச்சாலும் வாழ்க்கையில் செய்ய முடியுங்கிறத பட்டுக்கோட்டை எவ்வளோ அழகாக சொல்கிறாரு. உங்கள் இன்ஸ்டிங்க்டை நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுங்கள். உங்களால் நடக்கும்னு நான் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக செய்ய முடியும். உங்கள் ஐடியாவில் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், உங்கள் திறமையில் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஈவன் நடுவில் வந்து இந்த ஐடியா அன்கன்வென்ஷனல், இந்த ஐடியா வேலையே செய்யாது அப்படின்னு சொன்னால் கூட நம்மளுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி மணி பேச்சு பேச ஆரம்பிக்கும் போது டிவி தான் எல்லாம், யூடியூப்பில் யாரும் பார்க்க போகிறதில்ல அப்படின்னு தான் என்கிட்ட எல்லோரும் சொன்னாங்க. நம்மளுக்கு நான் கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும். எனக்கு ஏன் நான் டிவி போகலன்னா டிவியில் கண்டென்ட்டை அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவன் என்ன சொல்கிறானோ, எந்த சப்ஜெக்ட் சொல்கிறானோ அந்த சப்ஜெக்ட் தான் நான் பேச முடியும். இங்கே நான் எனக்கு என்ன கிடச்சிதுன்னா, எனக்கு இன்றைக்கி என்ன தோணுதோ அதை நான் பேசணும். அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் வேணும். இனிஷியலாக ஆடியன்ஸ் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் பிக்கப் ஆச்சு. இன்றைக்கி அமோகமாக இருக்குது. ஏன்னா நான் சொன்னது உண்மை அப்படின்னு மக்களுக்கு புரிஞ்சுது. அன்றைக்கி இதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, இதுக்கு எதுக்குப்பா டைம் வேஸ்ட் பண்ணுற, நீயும் உன் தம்பியும் டைம் வேஸ்ட் பண்ணுறேங்கிறது இன்றைக்கி ஆஹா சூப்பர்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதால் முதல்ல யாருமே வந்து இது சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்லாம் யாரும் நம்மளை சொல்ல போகிறதில்ல. நம்மளே தான் நம்மளை பார்த்துக்கணும். உங்களோட ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் கூட ரொம்ப ஜாஸ்தி. அதனால்தான் நீங்கள் சூப்பராக பண்ணணும்னா உங்கள் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு தெரியணும். என்னோடய my content மக்களுக்கு வேணுங்கிற கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருந்தது. இந்த கண்டென்ட்டை எக்கனாமிக் கண்டென்ட் தமிழ் சேனலில் வராது, அதனால அதுக்குள்ளே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலான்னு நான் பண்ணேன். இதுதான் முதல் வழி. அது மாதிரி பணம் இல்லை அப்படிங்கிறது வந்து தவறான ஐடியா. சரி, பணங்கிறது உங்களுக்கு தேவையே கிடையாது. இந்த மாதிரி லேக் ஆஃப் ஃபைனான்ஷியல் ரிசோர்ஸஸ்ங்கிறது நார்மலாக ஒரு சிக்னிஃபிகண்ட் பேரியர் இருக்கும் ஒரு சில பிஸ்னஸுங்களுக்கு. அதை நீங்கள் பார்க்கவே கூடாது. ஜாக் மாக்குன்னா இந்த பிஸ்னஸுக்கு ஃபண்டிங் வாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டார். ஃபைனான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட் வந்து என்கிட்ட காசு இல்லைங்கிறதுனால உன் ஐடியா வெளிச்சம் தெரியாமல் போயிடக்கூடாது. உன் ஐடியாவை எவனாவது ஒருத்தனுக்கு பிடிக்கணும். ஸோ அது மாதிரி வரச்ச எக்ஸ்ப்ளோர் ஆல்டர்னேட்டிவ் வேஸ். அண்ட் எவ்வளோ தான் ப்ரெஷர் இருந்தாலும் you should be able to continue to work and build something out of nothing. இதுதான் அடுத்த பாயிண்ட். ஒன்றுமே இல்லைனாலும் ஸ்க்ராட்சிலேருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்க்ராட்சிலேருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப தைரியமாக இருக்கணும். எஸ்பெஷலி ரெவன்யூவே வரமாட்டேங்குது, ஃபெயிலியர் நிறைய இருக்குது. ரெவன்யூங்கிறதே வாங்கும்போது ப்ராஃபிட்டுக்கு எங்கே போகுது? இது மாதிரி காலத்துலேயே நீங்கள் ரெடி விட்டுறக்கூடாது. சக்ஸஸ்ங்கிறது ஓவர் நைட் வராது.
சக்ஸஸுங்கிறது பல மாதங்கள் பல வருஷங்கள் உட்காந்து தேய்ச்சப்புறம் தான் வரும், கஷ்டப்பட்டப்புறம் தான் வரும். அதனால் ஒரு லாங் அண்ட் ஆர்டியஸ் ஜேர்னி, லாங்னா ரொம்ப நீண்ட நாள் நடக்கணும், ரொம்ப கஷ்டமான பாதைகளை தாண்டணும். இதெல்லாம் தாண்டினா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.